நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
நான் சினிமாவுல இருக்குது நிறைய திறமையா, லட்சியத்தை அடையணும் நான் இருக்கணும் பொறுமையா. நான் காதலிச்சேன் என் கேமராவை, அதை குறிக்கோளாக்கி நான் டேக் ஆஃப் ஆவேன். என்னை பார்த்து நிறைய பேர் சிரிச்சிட்டு இருக்காங்க, சிரிப்பாங்க. இன்னைக்கு சிரிக்கிறவங்க சிரிக்கட்டும், சிரிக்கிறவங்கள வந்து சிந்திக்க வைக்கவும் தெரியும், தெரிச்சு ஓட விட வைக்கவும் தெரியும். நன்றி, வணக்கம்.
வேற யாரும் பேசுறாங்க?
வேற என்ன?
வேற யாரும் பேசுறாங்களா?
வாங்க சல்மா சார், வாங்க. ராஜா சார் கை வைங்க.
Thank you.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திரைப்படத்திலேருந்து கட்சிக்கு வருவாங்க. ஆனால் நீங்கள் கட்சியிலேருந்து திரைப்படத்துக்கு வந்திருக்கீங்க. இது எதனால இது மாதிரி வந்தீங்க?
அதாவது திரைத்துறையிலிருந்து அனைவரும் அரசியல் களத்துக்கு வருகிறார்கள் சொன்னால் அங்கே பணத்தை மட்டுமே சம்பாதித்து விட்டு கடைசி கட்டத்தில் இங்கே சினிமா துறைக்கு வருகிற இது அரசியல் துறைக்கு வருகிறார்கள். அரசியல் என்பது துறை என்பது அவருடைய கண் பார்வை, எனது கண் பார்வையில் அரசியல் என்பது அது ஒரு சமூக சேவை அமைப்பு. ஆனால் நான் முதலிலே கிட்டத்தட்ட பதிமூன்று பதினைஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்தே நான் இந்த கட்சியை ஆரம்பித்திருக்கிறேன். தொடர்ந்து சமூக நீதிக்கு ஆதரவாக, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக மட்டுமே எனது நிலைப்பாடாக இருக்கிறது. அது காரணம், இந்த மக்களை, சிறுபான்மை மக்களை, ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை பாமர மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் மட்டும்தான் இதற்கான சாத்தியப்படும். எதிர் கூடாரத்தில் இருக்கக்கூடிய பாஜக, அதிமுக, நாம் தமிழர் போன்ற கட்சிகள் இந்த சமூக நீதி சாத்தியப்படாது ஒன்று. ஆக அதை வைத்து நான் தொடர்ந்து சமூகத்திற்காக நான் போராடி பல எண்களை இன்னல்களை சந்தித்திருக்கிறேன். பல பொய் வழக்கில் கூட நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். அது ஒரு விஷயம். ஆனாலும் கூட இந்த சினிமா துறை ஏன் இதை இந்த நேரத்திலே கடைபிடிக்கிறேன் என்று சொன்னால், மதிப்புக்குரிய தயாரிப்பாளர் அருமை சகோதரர் அனைத்து பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய தலைமை செயலருடைய தலைவர் அண்ணன் கா குமார் அவர்கள் இந்த தயாரிப்பாளராக அவதாரம் எடுத்திருக்கிறார். நான் அவருடன் கேட்டபோது அவர் சொன்னார், அனைவரும் சினிமா துறையிலே ஒரு காட்சியிலாவது நடிக்க வேண்டும், ஆனாலும் கூட அதுக்கான வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறது என்று சொல்லி இதற்காகவே இந்த படத்தை நான் நண்பர் வட்டாரம் மூலியமா கிரவுண்ட் பண்டிலே நான் தயாரிக்கிறேன் என்று சொன்னார். உடனே பெரும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஆகவே தமிழ் திரையுலகில் அனைவருக்கும் நடிக்கக்கூடிய வாய்ப்பாக அது இலவசமாக இருக்க வேண்டும் என்று ஒரு உன்னதமான தயாரிப்பாளராக அவதாரம் எடுத்திருக்கக்கூடிய குமார் அண்ணனுக்கு இதன் வாயிலாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போது ஒரு கதாபாத்திரத்திலாவது நடிக்க வேண்டும், ஒரு காட்சியில தோன்ற வேண்டும் என்று இந்த தருணத்தில் இருக்கக்கூடிய இந்த உன்னதமான நிலையிலே தான் நான் இந்த படத்தில் நடிக்க நான் சம்மதித்தேன். மற்றபடி ஏதோ பொருளாதாரத்திற்காகவோ சுய விளம்பரத்துக்காகவோ இந்த திரைப்படத்தை, அசால்ட் என்கிற திரைப்படத்தை நான் நடிக்க ஒப்பந்தமாகவில்லை. இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சாதி மதம் என்று ஒவ்வொருவரும் பல இன்னல்கள், ரவுடிசம் போன்ற குண்டர்கள் போன்ற அவர்களை கையிலே சிக்கி படித்த இளைஞர்கள் தன்னுடைய வாழ்க்கை பாழடைந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்த கதைக்களத்தை சொன்னவுடன் இதில் நான் ஒப்புக்கொண்டேன். ஆகவே இந்த அசால்ட் திரைப்படம் என்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய படமாக அமையும். அந்த வரலாற்று சிறப்புமிக்க நல்ல கருத்தில் கொண்டிருக்கக்கூடிய இந்த அசால்ட் திரைப்பட கதையில நடிப்பதற்காக தான் நான் சம்மதித்தேன். நான் இந்த வாயிலாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்து நீங்க வந்து ஒரு கட்சி தலைவரா இருக்கீங்க. கட்சி தலைவராக பாத்தீங்கன்னா நீங்க வந்து திமுகவோட தோழமை கட்சியா இருக்கீங்க. இந்த திரைப்பட கதை வந்து உங்களோட கட்சி சம்மந்தப்பட்டு இதுல நிறைய காட்சிகள், அரசியல் காட்சிகள் அது மாதிரி ரொம்ப அதிகமா இருக்குமா?
இல்ல, நீங்கள் சொல்வது போன்று தேசிய முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி என்பது இப்ப மெல்ல மெல்ல வளர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் மெல்ல மெல்ல வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இது எங்களது கட்சியை விட தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக, அதிமுக, பாமக, பாஜக போன்ற முக்கிய அரசியல் கட்சிகளுடைய நிலைப்பாடுகள் என்ன, யாரெல்லாம் இதில் பா மூல செலவு செய்து பல இளைஞர்களை கொலை வழக்கிலே சம்மந்தப்பட்டு தாம் வாழ்க்கையை எப்படிலாம் சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள், இதற்கு அரசியல் கட்சி தலைவர்கள் இதில் அவருடைய பங்கு என்ன என்பதை இந்த படம் தோல் உரித்து காட்டும். கிட்டத்தட்ட பதினஞ்சு மாவட்டங்களில் மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தும் இந்த அசால்ட் திரைப்படம். இதில் யாருக்கு இருவர் கருத்து கிடையாது.
அதாவது வந்து இந்த தலைப்பை பாத்தீங்கன்னா வந்து அசால்ட் அப்படின்னு வச்சிருக்கீங்க. இந்த அசால்ட்ன்றது ஒரு வன்முறை மாதிரி இருக்கு. இந்த இது இந்த அசால்ட் என்ற பேரு கேட்டாலே வந்து ஒரு ரவுடிசம் திரைப்படம் அப்படின்ற மாதிரி இருக்கு. இப்போ நீங்க வந்து அரசியல வந்து நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க, நிறைய நல்ல விஷயத்த பண்ணியிருக்கீங்க. இந்த திரைப்படத்துல வந்து அதிகமா வந்து ரொம்ப நிறைய கருத்துக்களை சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்துக்கள் இந்த திரைப்படத்துல இருக்குமா?
ஆமா, இந்த அசால்ட் திரைப்படத்தினுடைய ஒரு வரி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இது ரவுடிசை சார்ந்த கதை, யாருக்கும் மாற்று கருத்தில் கிடையாது. ஆனால் அந்த ரவுடிகள் எப்படி உற்பத்தி ஆகிறார்கள், அந்த உற்பத்தியான ரவுடிகள் எதற்காக அந்த சாதிய போர்வை தன் மீது போர்த்திக் கொள்கிறார்கள், அதனுடைய உள்நோக்கம் என்ன, அந்த சாதி போர்வை தன் மீது போர்த்தி கொண்டு பல கொலைகளை நிகழ்த்தக்கூடிய ரவுடிகளுக்கு படித்த இளைஞர்கள் எப்படி மூல செலவு செய்து அங்கே போய் இணைகிறார்கள், அதனால் அவருடைய வாழ்க்கை எப்படி பாதிக்கப்படுகிறது, இந்த கதைக்களத்தை தான் இந்த படம் சொல்லுகிறது. வரவேற்கத்தக்க விஷயம் தானே.
வரவேற்கத்தக்க விஷயம். இப்போ இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா வந்து நீங்க வந்து இந்த தமிழ் திரைப்படத்துல நீங்க வந்து அசால்ட் இந்த திரைப்படம் நடிச்சிருக்கீங்க. ஆனா இந்த திரைப்படத்தை வந்து அஞ்சு மொழியில வந்து நீங்க வந்து எடுக்கிறீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இது வந்து சாத்தியக்கூறு இருக்கா? அஞ்சு மொழியிலே வந்து இந்த திரைப்படத்தை எடுத்து இது நல்லா ஓடுன்ற வந்து உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதா?
அதாவது ஆமா ஆமா ஏனென்றால் பேன் இந்தியா மூவி என்று சொல்லுகிறார்கள். அது ஆயிரம் கோடி ஐநூறு கோடி என்று அந்த படத்திற்கு முதலீடு செய்கிறார்கள். ஆனால் இதே லோ பட்ஜெட்டிலே குறிப்பிட்ட சிறிய தொகையிலே இந்த படத்தை ஐந்து மொழியில் வெளியிட வேண்டும் என்பதற்காகத்தான் ஏற்கனவே நாங்கள் பதிவிட்டது போன்று அண்ணன் பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் பேசினார், அண்ணன் நடிகர் மீச ராஜேந்திரன் அவர்கள் பேசினார், அண்ணன் திரு கராத்தே தியாகராஜன் அவர்கள் பேசினார், திரு அண்ணன் ஜாவித் அவர்கள் பேசுகிறார். அத்தனை நடிகர்கள் என்று சொல்லக்கூடிய கருத்து என்னவென்று சொன்னால், நாங்களெல்லாம் இலவசமாக இந்த படத்தை நடித்து கொடுக்கிறோம், போக்குவரத்து செலவுக்கு உங்களால் முடிந்தால் செய்யுங்கள், அதுக்குள்ள வேண்டாம். ஏனென்றால் நாங்கள் பல படங்களை நடித்திருக்கிறோம். இது போன்ற கதைகளில் நடிக்க யாரும் இதுவரை எங்களை அணுகவில்லை, நீங்கள் அணுகியிருக்கிறீர்கள், என்னுடைய பங்களிப்பை கொடுக்கிறோம் என்று எப்படி அவர்கள் ஒரு படத்தில் இப்போ நடித்தால் தான் அவருடைய வாழ்வாதாரம் பெருகும். ஆனால் அந்த தனது வாழ்வாதாரத்தை கூட எதிர்பார்க்காமல் இந்த படத்தில் நடிக்கிறார் என்று சொன்னால் இதுதான் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றியாக நான் பார்க்கிறேன்.
நன்றிண்ணா. இவ்வளோ நேரம் கேட்ட கேள்விக்கு நல்லபடியாக பதில் சொன்னீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
அரசு டிவிக்காக பேட்டி அளித்த ஜிஜி சிவா அண்ணன் அவருக்கு மிக்க நன்றி. இந்த படம் வெற்றி பெற அரசு டீம் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா அவர் எப்படி சினிமாவை தெரிஞ்சுக்கிட்டாரு, எப்படி வியாபாரம் அணுகுமுறைகள்லாம் எனக்கு தெரியாது. இங்கே வந்து பார்த்தா தான் அவர் என்னுடைய ஆஃபீஸுன்னு சொன்னார். இங்கே பார்த்தா வேற ஏதோ ஒரு பத்திரிகை ச- சங்கம்னு போட்டிருக்கு. நான் இது நாற்பத்தஞ்சு வருஷமாக இருக்கேன் இந்த சினிமா ஃபீல்ட்லேயும் சரி, தினத்தந்தியிலேருந்து நான் இருக்கேன். இப்படி ஒரு பத்திரிகையாளர் சங்கம் இருக்குது எனக்கு தெரியாது. இருந்தாலும் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அவர் யாருன்னு எனக்கு கூட தெரியாது. ஏன்னா நானும் வந்து அக்ரிடிட்டட் கரஸ்பாண்டன்ட். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, முத முதல்ல பத்திரிகையாளருங்கிறது அக்ரிடேஷன், கவர்மெண்ட் லெவலில் அக்ரிடேஷன் வாங்கினா தான் வந்து பத்திரிகையாளர். நான் அக்ரிடிட்டட் கரஸ்பாண்டன்ட். அதனால் எனக்கு அந்த சலுகைகள்லாம் உண்டு. அவர் எந்த அளவுக்கு தலைமை செயலக அஹ், பத்திரிகையாளர் சங்கத்தை நடத்துகிறாருன்னு நமக்கு தெரியாது. அதேமாரி இந்த படம் எடுக்கிறதுக்கு டேரக்டர் நான் என்ன சொல்லுவேன்னா, முதல்ல பேப்பரை வேணால் எவ்வளோ வேணால் செலவு பண்ணுங்க. அதாவது டிஸ்கஷனுங்கிற பேரில் இருக்கும் ஹோட்டலில் ரூமை போட்டு பத்து பேர் சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமாக இருந்துக்கிட்டுன்னா அது சரிப்பட்டு வராது. இருபத்தி மூணு நாளில் படத்தை முடிக்கணும். இன்னைக்கு லெவலில் இருபத்தி மூணு நாளில் பட்ஜெட் படத்தை முடிக்கணும். அதுவும் இது வரைக்கும் வராத ஒரு வித்தியாசமான ஒரு திரைக்கதையாக இருக்கணும். அரைச்சமாகவே அரைச்சிங்கனாலும் எந்த டிஸ்ட்ரிபியூட்டரும் வாங்க மாட்டாங்க, ஜிஎஸ்டியும் வாங்க மாட்டாங்க. இப்போ ஜிஎஸ்டியில் எப்படி வியாபாரம் ஆகுதுன்னா, நீங்கள் வந்து முதலே அவங்ககிட்ட வந்து ஸ்கிரிப்டை கொடுத்து ஓகே வாங்கிட்டீங்கன்னா அவங்க பணத்தில் எடுத்துக்கலாம். இப்படிலாம் நிறைய டெக்னிக் இருக்குது. இந்த டெக்னிக்கில் தான் பல பேர் வந்து படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த டெக்னிக்லாம் அவர் தெரிஞ்சுக்கிட்டு எடுக்கிறாராங்க தெரியல. தெரிஞ்சுக்கிட்டு எடுக்கிறது நல்லது. என்ன காரணம்னா, சினிமா எந்த ஒரு தொழில் ஆரம்பித்தாலும் அந்த தொழில் வேண்டான்னு விடும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பர்சன்ட் ரீகெயின் வரும். அந்த போட்ட முதலீட்டில் பத்து பைசா வராத முதலீட்டு தொழில் எதுனா சினிமா தான். அது எந்த சந்தேகமும் இல்லை. பத் நீங்கள் நினச்ச உடனே இந்த தொழிலை விட்டு போகணுன்னா அப்படியே திரும்பி பார்க்காம போயிடணும். அந்த அளவுக்கு மோசமான சூழ்நிலையில் இன்னைக்கு சினிமா இருக்குது. அதே மாதிரி முன்னெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஜெய்சங்கர் படம்லாம் பூஜை போட்டோடனே சேலத்துலேருந்து வந்து பத்தாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஈஸியாக மூவாயிரம். இப்போ அப்படி இல்லை. அதனால் கொஞ்சம் யோசிச்சு திட்டமிடல் முக்கியம். பிளானிங் வந்து சினிமாவில் ரொம்ப முக்கியம்.
அந்த பிளானிங் தான். அதாவது சினிமா எடுக்க வந்துட்டு உங்கள் நோக்கம் வேற எங்கேயாவது திசை மாதிரி வேற ரூட்டில் போச்சுன்னா விளங்காது. அதையும் நான் முதல்ல சொல்லிடுறேன். ஏன்னா சினிமா இத்தனை வருஷ காலத்தில் இருந்ததுனால எனக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து நிறைய புதிய படங்கள் இப்போ பண்ணுறேன். அப்போ புதிய படங்கள் எடுக்கும்போது மதுரையிலேருந்து நாலஞ்சு பேர் ஷூட்டிங் எடுக்க வந்தாங்கன்னு அவர் தெரியும், நம்ம மீசக்காரருக்கு தெரியும்.
அதான்
ஆமாம் ஆமாம், அவருக்கு தெரியும். ஏன்னா சம்பளத்தெல்லாம் கொடுத்துருவாங்க. என்னையா படம் எடுத்துருக்கீங்க சார்? எனக்கு சுற்றுப்பட்டுல ஒரு ஐநூறு வரிக்காரங்க இருக்காங்க, நான் ஃப்ரீயாகவே என் படத்தை போட்டுப்பேன். எங்கள் ஊரில் ஒரு நாலஞ்சு மூணு தேட்டரில் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அப்படின்னாலும் அதுவும் ஒரு ஒரு பப்ளிசிட்டிக்காக இந்த சினிமா எடுத்தாங்கன்னா அதில் எந்த நஷ்டமும் வராது. ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஒரு நாலு கோடி ரூபா வச்சுருக்கீங்கன்னா அதில் ஒரு ஐம்பது லட்ச ரூபா எடுத்து சூதாட்டம் மாதிரி விளையாடலாம், சினிமா எடுக்கலாம். நானும் ஒரு சினிமாவை எடுத்தேன், நானும் ஒரு டைரக்டர், நானும் ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லிடலாமே தவிர இது வந்து லாபகரமான தொழில் அல்ல அல்ல அல்ல. என்னடா முத நாளே இப்படி பேசும்போது சொல்கிறேன்னு சொன்னால் எனக்கு பொய் பேசி பழக்கமே கிடையாது. அதனால தான் யூடியூப்பில் எனக்கு வந்து நல்ல வியூவர்ஸ் இருக்காங்க. ஏன்னா சரியானதை சரியான்னு சொல்லணும், தப்புங்கிறத தப்புன்னு சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு லெவலில் கிட்டத்தட்ட எந் எப்படி நீங்கள் படம் எடுத்தாலும் முப்பது லட்ச ரூபாய்க்கு குறைஞ்சி படம் எடுக்க முடியாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு முப்பது லட்ச ரூபாயில படம் எடுத்தவங்க இருக்காங்க, ஏன் ஏழு எட்டு படம் எடுத்தவங்களாம் இருக்காங்க. அதனால் முப்பது லட்ச ரூபாயிலேருந்து முப்பது கோடி முந்நூறு கோடின்னு போயிட்டே இருக்கும். அதனால் அதை முதல்ல கைக்கு தகுந்த வீக்கம், அது யானைக்கால் வீக்கமாக இருக்கக்கூடாது. அதனால் இது திட்டமிடல் கரெக்டாக இருந்து எந்த நோக்கம் அந்த யோக்கம் நோக்கம் நிறைவேறிச்சாங்கிறத பொறுத்து இந்த படத்தை எடுங்க. என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்று ஆகஸ்ட் பதினஞ்சு இந்த நல்நாளில் பொன்னாளில் ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினத்தை முன்னிட்டு மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் தலைமை செயலக அனைத்து பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய தலைவர் திரு கா குமார் அண்ணன் அவருடைய தயாரிப்பில் அசால்ட் என்கின்ற ஒரு புதிய திரைப்படத்தை இன்று கோலாகலமாக பூஜையில் நடந்து முடிந்திருக்கிறது. எனக்கு முன்பாக பேசிய அண்ணன் பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் எப்படியெல்லாம் பேசுவார், என்னென்ன செயல்களை செய்வார் என்று பத்திரிகை துறை சார்ந்த பொதுமக்கள் பொதுமக்களுக்கு நன்றாக தெரியும். அதாவது தலைமை செயலகத்தினுடைய அனைத்து பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய தலைவர் திரு குமார் என்று சொன்னால் பத்திரிகை துறைக்கும் சார்ந்து அப்பாற்பட்டு ஒரு மனிதநேயத்தை நேசிக்கக்கூடிய சமூக ஆர்வலராக நன்கு பரிச்சயமாக இருப்பவர் தான் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் அருமையான கா குமார் அவர்கள். ஆனால் இதுவெல்லாம் கூட பத்திரிகை துறையில் இருக்கக்கூடிய அண்ணன் பயில்வான் ரங்கநாதன் அவர்களுக்கு இது தெரிந்தும் கூட ஏதோ ஒரு தெரியாது போன்று இந்த சங்கம் இப்போது பார்க்கிறேன் என்ற ஒரு தோரணை பேசுகிறான்னு சொன்னால் அதுதான் அவருடைய சினிமா துறையில் எங்கு சென்றாலும் கூட குதர்க்கமாக அல்லது எதிர்மறையான விமர்சனங்களை கலவையான விமர்சனம் வைக்க வேண்டும் என்பதற்காகவே இது பேசப்பட்ட ஒரு நிகழ்வு தான். இருந்தாலும் அண்ணன் அவர்களை நான் மனதார வரவேற்கிறேன். ஒன்று, இந்த படத்தினுடைய க கதை என்னவென்று சொன்னால், மதிப்பிற்குரிய அண்ணன் கா குமார் அவர்கள் தயாரிப்பாளருக்கு அந்த களத்தில் இயங்கக்கூடிய நோக்கம், எனக்கு ஒரு நாள் அழைப்பு விடுத்து சொல்லுகிறார், தமிழகத்தில் குறிப்பாக தமிழ் திரையுலகில் நான் தொடர்ந்து பல வருடங்களாக நான் பார்க்கிறேன், அனைவரும் ஒரு சீனிலாவது, அதாவது ஒரு காட்சியிலாவது நாம் நடிக்க வேண்டும் என்று இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பல ஆண்கள் பெண்கள் குழந்தை நட்சத்திரம் அனைவரும் நான் பார்க்கிறேன். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்க மறுக்கப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட நபர்களோடு இந்த படம் முடிந்து விடுகிறது. அவர்கள் எல்லாம் நான் ஊக்கப்படுத்தக்கூடிய வகையிலே தான் நான் மட்டுமல்ல, என்னை சார்ந்து இருக்கக்கூடிய நட்பு வட்டாரங்களை பத்திரிகைத்துறை சார்ந்த உறவுமுறைகளை அழைத்து ஒரு கூட்டு முயற்சியிலே கிரவுண்ட் பண்டு அந்த நிலைமையிலே இந்த படத்தை எடுக்க போகிறேன் என்று சொன்னார். ஆனால் உடனுக்குடன் மதிப்புக்குரிய அந்த சகோதர இயக்குனர் சாய் பிரபா என்று, சாய் பிரபா மீனா என்று ஒரு சிறிய வயதாக இருந்தாலும் கூட மிக தெல்ல தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு தெளிவான நபர் தான். அவருடைய இந்த சூழ்நிலை பற்றி விளக்கி பேசினேன். அவர்களும் சரி என்று சொன்னார்கள். அதே போன்று பல படங்களை நடித்து மக்கள் மத்தியிலே இன்றளவும் நடுநிலையோடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மதிப்புக்குரிய அண்ணன் திரு மீச ராஜேந்திரன் அண்ணன் அவர்களுக்கும், புதிதாக அனைத்து துறைகளிலும் தொடர்ந்து களமாடி கொண்டிருக்கக்கூடிய மதிப்புக்குரிய அண்ணன் ஜாவித் அவர்களுக்கும், தொடர்ந்து வில்லன் கதாபாத்திரத்திலிருந்து நடுநிலையாக ஒரு குடும்ப கதாபாத்திரத்திற்கு மின்னி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் கராத்தே ராஜன் அவர்களுக்கும் நான் இந்த விஷயத்தை சொன்னவுடன் அவர்கள் சொன்னார்கள், பணமெல்லாம் மற்றொரு பொருட்டு, நீங்கள் இன்னும் லைக்கா புரட்சி போன்ற பெரிய நிறுவனம் ஒன்று நீங்கள் தயாரிக்கவில்லை, நட்பு வட்டாரத்திலே நீங்கள் கொடுப்பது கொடுங்கள், கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, இந்த சாதனையை தமிழ் திரையுலகில் அனைவருக்கும் வாய்ப்பு வேண்டும், அனைவரும் ஒரு காட்சியில நடிக்க வேண்டும் என்ற சாதனைக்காக இருக்கக்கூடிய இந்த படத்திலே நாங்கள்
ஆ வரோம் சார், வரோம் சார், வரோம் சார். வாங்க வாங்க தம்பி, வாங்க தம்பி, வரோம் வரோம் சார், வாங்க.
ஐயா இந்த பக்கம் வாங்க, வாங்க,
குறுக்க போகாதீங்க.
வரோம் சார், வரோம் சார், வாங்க
ஆளுக்கு ஒரு பக்கம் இப்படி வாங்க தலைவா.
வாங்க டைரக்டர் சார், வாங்க.
சசி சார் இப்படி ஃப்ரண்ட்ல வாங்க, அங்கேயும் போயிடுங்க, இப்படி வாங்க.
ஓகேவா Director sir?
Okay sir.
ஏத்துங்க ஏத்துங்க.
முன்னால் பூஜைக்கெல்லாம் போவாங்க இல்லையா?
தவற ஓகே ஐயா, உங்களுக்கு புரியுங்க. அனீஷ் சார் முன்னாடி வாங்க. இந்த மகேஷ் சார் வா. ஐயா சார், இது கொடுக்கலையா? மெழுகுவர்த்தி கொடுக்கலையா? கொடுங்க கொடுங்க கொடுங்க. அது விளக்கு ஏத்துங்க. கண்ணா சார் கற்பூரம் ஏற்றுவாரு. ஐயா ரொம்ப நாள் ஆ.
வேற பரவாயில்ல.
வாங்க வாங்க வாங்க. நீங்க நீங்க போடுங்க. ஆ ஆ
போட்டு
இல்லை, எல்லாத்தையும் இல்லை எல்லாத்தையும். ஐயா பிடிங்க, ஒரு கை பிடிங்க ஐயா. வாங்க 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 வாங்க.
வாங்க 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 பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க, அப்படியே பண்ணுங்க.
இப்போ எடுத்தோம் எடுத்தோம் டக்குனு எடுத்தோம். வாங்க.
வாங்க, நான் வாங்க வாங்க வாங்க, கைப்பிடிங்க, ஒரு கைப்பிடிங்க. கொஞ்சம் அப்படி பின்னாடி வாங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க.
ஆ சரி சரி. ஆ ரைட்.
டைரக்டருங்க.
ஆ முன்னாடி போ, அப்படியே வாங்க.
ஆ வாங்க, முன்னாடி வாங்க டைரக்டர் சார், இங்க வாங்க. ஏன் கைப்பிடிச்சிங்க?
ஆ
ஆ ஓகேவா?
ஓகேண்ணா.
Right, thank you.
ஐயா
வாங்க, பயில்வான் வாங்க, நீங்க தான் சீனியர் ஆல்மோஸ்ட்.
வாங்க, நீங்கள் இதோ போட போகிறேன், போடு போடு.
வாங்க டைரக்டர் சார், வாங்க டைரக்டர் சார், வாங்க
இதை எடுப்பா எடுப்பா.
டைரக்டர் சார். நீங்க ஒரு அண்ணனுக்கு ஒரு மாலை போடுங்க.
போடுண்ணா ஐயா.
ஐயா போடுங்க.
அப்பா அப்படியே கொடுப்பா. கொடு கொடு கொடு, போடு போடு. அண்ணா போட்டா இல்லையா?
வேற போடுங்க, வேற ஒண்ணு போடுங்க.
அண்ணா போடுங்க.
ஆ போடுங்க.
பின்ன பின்னாடி அவர் அண்ணா, அவர் அண்ணன் போடுண்ணா. இல்லை வேணா, முன்னாடி வாங்க.
வாங்க வாங்க வாங்க. நன்றி நன்றி. ஆ ரைட், ஓகே.
போடுங்க, போடு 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 பாப்பா. தலைவா
வாங்க, அண்ணனை போடுங்க.
எடுத்தலையா? எங்க அண்ணன் எடுத்தலைவா? ஆ அவ்வளோதான் தலைவா. ஓகே, இதோ வர வர அண்ணா, இப்படி வாங்க.
சிவா சிவா
இல்லை இல்லை, ஆ அடுத்து ஆ இதோ வர. நன்றி தலைவா, தலைவா.
வாழ்த்து வாழ்த்து எல்லாரும்.
நில் தலைவா, கிட்ட கிட்ட வா தலைவா. நில்லு தலைவா. ஐயா வா. அப்படியா? சரி சரி சரி. ஓகே தலைவா, அப்படியே ஒரு குழு.
ஆ எடுங்க.
வெற்றி சார், அப்படியே அந்த சின்ன அங்கே இருப்பார் கண்ணாடி.
வாங்க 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 வாங்க.
ஆ புரியுது புரியுது சார். ராஜா சார் ஒரு
அண்ணா ரெடி.
ஓகே, வாழ்த்துக்கள், all the best, all the best. எப்படி இருக்கீங்க?
ஓகே, யார் பேசுறதுண்ணா?
ஐயா பேசுகிறேன்.
அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். அருமை சகோதரர் சிவா எனக்கு ஒரு நாலு வருஷமாக தெரியும். அவர் திருமணம் செய்யும்போது கூட வந்து வாழ்த்துக்கள் பெற்றார். அவர் ஒரு யூடியூப் சேனலில் வச்சு நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் என் கூட பழக்கமானார். அதுக்கு அப்போ தான் அவருடைய கேரியர் ஆரம்பம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவருடைய வளர்ச்சி மின்னல் வேகத்தில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய சேனலில் பேசினார், மாலை முரசு டிவியில் எல்லா டிவிலையும் பேசினார். அப்புறம் திடீர்னு கட்சி தொடங்குறேன்னு சொன்னார். சரி, ரைட்டு தான். ஏன்னா எல்லோரும் யார் வேணாலும் கட்சி தொடங்கலாம், பதிமூணு பேர் இருந்தால் கட்சி தொடங்கிடலாம். அது வந்து நேஷ்னல் கொடுத்துட்றாங்க, ரெஜிஸ்ட்ரேஷனும் கொடுத்துட்றாங்க. இப்போ திடீர்னு முந்தின நாள் ஃபோன் பண்ணார், இந்த மாதிரி நான் ஒரு படம் தொடங்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். ஏன்னா இந்த சூழ்நிலையில் எனக்கு தெரிஞ்சு பட்ஜெட் படம் எதுவும் வந்து இப்போ எடுக்கிறது வந்து ரிஸ்க்கு தான், எனக்கு எந்த சந்தேகமே இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட போன வருஷம் எனக்கு தெரிஞ்சு நான் சினிமா பத்திரிகையாளர் முந்நூறு படத்துக்கு மேலே ரிலீஸ் ஆச்சு. அதில் ஓடுனது பன்னிரெண்டு படம், லாபம் வந்து அஞ்சே அஞ்சு படம் தான். இன்னும் நிறைய ஒரு கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடி ரூபாய்க்கு செலவு செய்து எடுக்கப்பட்ட படங்கள் இன்னும் ரிலீஸ் ஆகாம ரிலீஸ் ஆகாமையே இருக்குது. அது காரணம் வந்து எல்லாருமே கையில் ஃபோன் வச்சுக்கிட்டு எல்லோரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஓஎஸ்டி அதுவும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் தியேட்டருக்கு ஆட்கள் வர்றது ரொம்ப குறைந்து விட்டது. இந்த சூழ்நிலையில் துணிச்சலாக அவர் வந்து எப்படி கட்சி ஆரம்பித்தாரோ, எப்படி யூடியூப் சேனல் ஆரம்பித்தாரோ, அதேமாரி இந்த சினிமா கம்பெனியும் ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா அவர் எப்படி சினிமாவை தெரிஞ்சுக்கிட்டாரு, எப்படி வியாபாரம்.
நீங்கள் கொடுப்பது கொடுங்கள், கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை. இந்த சாதனையை தமிழ் திரையுலகில் அனைவருக்கும் வாய்ப்பு வேண்டும், அனைவரும் ஒரு காட்சியில் நடிக்க வேண்டும் என்ற சாதனைக்காக இருக்கக்கூடிய இந்த படத்தில் நாங்கள் இலவசமாக நடித்து கொடுக்கிறோம். உன்னால் முடிந்தால் உதவி செய்யலைன்னா வேணாம், நாங்கள் இலவசமாக உதவி செய்கிறோம் என்று சொல்லி இந்த களத்திற்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் பணிவான நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தயாரிப்பில் நீங்கள் ரெண்டு வார்த்தை பேசுங்க ஐயா.
இந்த அசால்ட்டுங்கிற படம் வந்து ஒரு பொதுநலமாக எடுக்கணும் அப்படின்ட்டு நானும் சிவாவும் பேசி ஒரு முடிவு செய்தோம். பத்திரிகை துறை அப்படின்னு சொல்ல போனால் பத்திரிகை துறையில் நான் இருபத்தோரு ஆண்டு காலம் பத்திரிகை துறையில் இருக்கேன். ஆனால் இதில் வந்து நம்ம ரங்கநாதன் சொல்ல சொன்னார், இந்த மாதிரி நான் வந்து அக்ரடேஷன் கார்டு வந்து இவ்வளோ வருஷமாக வச்சுருக்கேன், இப்பயும் வச்சுருக்கிறேன் அப்படின்னு. ஆனால் இப்போ அவர்கிட்ட இல்லை, நான் செக்ரட்டரி தான் நான் பார்த்துட்டு இருக்கேன், அவர் கார்டு கிடையாது. பதினஞ்சு ஆண்டு காலமாக இருபது ஆண்டு காலமாக அக்ரடேஷன் கார்டு இந்த நிமிடம் வரைக்கும் வாங்கிட்டு இருக்கிறாள் நான்.
பல பேருக்கு பத்திரிகை துறையில் அனுபவம் செய்து கொண்டு வருகிற அனுபவத்தில் வந்து உருவாக்கிட்டு இருக்கேன். அதே போல இந்த படம் வந்து பொதுநலமாக வந்து இன்னைக்கு வந்து இது வந்து யாரும் கால் உணர்றது வந்து சரியில்லாதவங்கெல்லாம் எதுவும் அவசரப்பட்டு முடிவு எடுத்துடக்கூடாதுன்னு சொன்னாரு. அவசரப்பட்டு முடிவு இல்லை, பின்னால நிற்கிறவங்கலாம் பல பேரும் நடிகர்கள்.
என்ட்ரன்ஸ் ஆஃப் பண்ணி தான் வந்தேன். ஓகே.
ஏன்னா நிறைய பல இடத்துல வந்து அறிவுரைகள் சொல்லக்கூடிய நடிகர்கள் இங்க இருக்கிறாங்க.
ஆனால் எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கினாலும் உனக்கு செட் ஆக மாட்டேங்குது.
புதுசு புதிய டைரக்டர் இருக்கிறாரு. அதனால இந்த படம் பொதுநலத்தோடு அனைவரும் வந்து ரசிக்கக்கூடிய இது வந்து வந்து பணம் சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்தில் இந்த படம் நாங்கள் ஆரம்பிக்கல.
ஃபோனாக இருந்தாலும் சரி, ஹெட்செட்டாக இருந்தாலும் சரி.
பொது இப்போ இன்னைக்கு ஒரு சிவா வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சார். எதுக்கு ஆரம்பிச்சார்? ஒரு பொது நலத்துக்கு, பொது மக்களுக்காக சேவை செய்யணும்னு தான்.
இப்போ போயிருவியான்னு கேட்கறதுக்கு.
அந்த அடிப்படையில தான் இந்த படம் மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய ஒரு படமாகத்தான் இந்த படம் இருக்கும். புதிய நடிகர்களுக்கு வந்து இதுல வந்து அதிகமான வாய்ப்புகள் கொடுக்கப்படும். இந்த இந்த முழுக்க முழுக்க இந்த நாட்டில் நடக்கக்கூடிய அவல நிலைகளை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு மாபெரும் படமாக இந்த படம் வெற்றி பெறும் என்பதை உங்கள் அனைவருக்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் நடிகர் மீசை ராஜேந்திரன். அண்ணன் குமாரன் அண்ணனும் சிவா அண்ணனும் சேர்ந்து இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. அசால்ட் அப்படிங்கிற படம். இதோட இயக்குனர் சாய் பிரபா மீனா. அவருடைய ஷார்ட் ஃபிலிம்ல இருந்தே நான் நடிச்சிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட இப்போ இது வந்து அவருடைய நாலாவது படம். அதுக்கு முன்னாடி ஒரு மூணு படம் அவர் வந்து டைரக்ட் பண்ணார். அதுக்கு முன்னாடி ஷார்ட் ஃபிலிம்லாம் அவர் எடுத்திருக்கிறாரு. அவருடைய இயக்கத்தில் இது நாலாவது படம். நான் தொடர்ந்து அவருடைய படங்களில் நடிச்சிட்டு இருக்கிறேன். இளம் வயது, சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி, சினிமாவில் நாமளும் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு வெறியில் அவர் வந்திருக்கிறார். ஏன்னா ஜெய் ஆகாஷ் சார் அவருடைய அசிஸ்டண்டாக வந்து சினிமாவில் உள்ளே வந்தார். இன்னைக்கு இயக்குனர் வரைக்கும் வந்து அவர் உயர்ந்திருக்கிறார்.
ஹலோ.
என்னுடைய கருத்து, நம்ம எந்த ஒரு தொழிலை விடாம பிடிச்சிட்டு இருக்கோமோ அந்த தொழில் நம்மளை கைவிடாது.
ஆ, நான் பைக் எடுத்துகிட்ருக்கோம், பைக் வந்துட்டுருக்காங்க.
அதுதான் என்னுடைய கருத்து. ஏன்னா அனுபவம் மிக்கவர்கள் வந்து பத்திரிகையாளருங்கிற முறையில வந்து நிறைய கருத்துக்களை சொல்லலாம். அது அவருடைய கருத்து சுதந்திரம், நம்ம அதுக்குள்ள வரல. ஆனால் நம்ம எந்த தொழிலை விடாம பிடிச்சிட்டு இருக்கோமோ அந்த தொழில் நம்மளை கையை விடாது. நம்ம சரியா பண்ணணும்னா நமக்கு அந்த வருமானம் சரியா நமக்கு ரிட்டர்ன் வரும். அது இந்த தொழில் கிடையாது, எந்த தொழில இருந்தாலுமே. அது மாதிரி திட்டமிடுதல் எல்லாமே இருக்கு. குறைஞ்ச பட்ஜெட்ல இன்னைக்கு நிறைய படங்கள் வந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்ப நாங்கெல்லாம் சினிமாவுக்கு வரும்போது முப்பத்தேழு வருஷத்துக்கு முன்னாடிலாம் சினிமாவில் உள்ள வர முடியாது. அவ்வளவு டோல்கேட் இருக்கும், அவ்வளவு கேட் இருக்கும். பட் இன்னைக்கு சினிமா டிஜிட்டல் ஆனதுக்கு அப்புறம் வந்து ஈஸி ஆயிடுச்சு. அதே மாதிரி நிறைய நல்ல இளம் இயக்குநர்கள் வர்றாங்க, நல்ல திரைப்படங்களும் வருது. அந்த மாதிரி இந்த அசால்ட் ஒரு திரைப்படம் நிச்சயமாக வெற்றி படமா வரும். இதுல வந்து மாற்று கருத்துமே கிடையாது. இதுல அண்ணன் ராஜ்மித்ரன் அண்ணன் நடிக்கிறாங்க, நண்பர் பிர்லா போஸ் நடிக்கிறாரு, அதே மாதிரி ராஜசிம்மன் வில்லன் நடிகர், அதே போல தம்பி கராத்தே ராஜா, நானும் இதுல ஒரு சின்ன கதாபாத்திரத்துல நடிக்கிறேன். ஏன்னா அனுபவம் வாய்ந்த நடிகர்கள்லாம் வந்து இதுல நடிக்கிறோம். அதனால வந்து திட்டமிடுதல் வந்து சரியா இருக்கும். இந்த படம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
ராஜா சார்.
ஆ.
எல்லாருக்கும் வணக்கம். நான் நடிகர் கராத்தே ராஜா பேசுகிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு வந்து சுதந்திர தின விழா. எல்லோருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். இந்த அருமையான நாளில் அசால்ட் அப்படிங்கிற இந்த படம் பூஜை நடந்துட்டு இருக்கு. நம்ம எல்லாரும் இதில் கலந்துட்டு இருக்கோம். உங்களோட சேர்ந்து நானும் சந்தோஷமாக இதில் கலந்துட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தினுடைய கதாநாயகனாக அறிமுகமாகும் இனிய நண்பர், இந்த கட்சியின் தலைவர் ஜிஜி சிவா அவருக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படத்தை இயக்க போகும் மிகப்பெரிய இயக்குனர், இளம் வயது எங்கள் அன்பு தம்பி சாய் பிரபா மீனா அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்கிறேன். இந்த படத்தை தயாரிக்கும் தைரியமா தயாரிப்பில் இருக்கும் பத்திரிகை துறை சார்ந்த தலைவர் அண்ணன் குமார் அண்ணனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த விழாவுக்கு வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் எங்களுடைய அன்பு அண்ணன் மீசை ராஜேந்திரன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறேன். இப்போ விழாவை சிறப்பித்த பைல்வான் ரங்கநாதன் அண்ணன் மற்றும் நண்பர்கள், நடிகர்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறேன். பத்திரிகை துறை சார்ந்த நீங்களும் பொதுமக்களாகிய நீங்களும் இதுபோல உள்ள சிறு படங்களுக்கான ஒரு படங்களுக்கு நீங்கள் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் எல்லாம் வேணும்னு சொல்லி இந்த நேரத்தில் காட்டுகிறேன். இந்த அசால்ட் படம் மிகப்பெரிய வெற்றி படமாக வரணும்னு சொல்லி நீங்களும் இந்த நேரத்தில் வாழ்த்தணும், நானும் வாழ்த்துறேன்னு சொல்லி நன்றி.
டைகர் ஜாவேத். எனக்கு வாய்ப்பளித்த டைரக்டர், ப்ரொடியூசர் அண்ணன் ஜிஜி சிவா அவர்களுக்கு நன்றி.
வாங்க டைரக்டர் சார், கொஞ்சம் சத்தமா சத்தமா.
அனைத்து பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஆஹ் இது என்னோட வந்து ஐந்தாவது படம். சார் நாலாவது படம் சொல்லிட்டாரு.
ஓ, அஞ்சாவது.
ராங் கால்னு ஒரு படம் ஆல்ரெடி பூஜை போட்டு முடிச்சாச்சு. அதோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. அது அதுக்கப்புறமா தான் இந்த அசால்ட்ன்ற படம் வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ என்ன கேட்டீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். நான் வந்து பாடல் எழுதுவேன். நான் பாட்டு மூலியமாக சொல்லுவேன். நான் சிங்கிளான ஆளுங்க, யாரையுமே நம்பலங்க. படத்தை எடுத்து முடிப்பேன் நான் சொன்ன மாதிரிங்க. யாரு வேணா வரட்டும், வர்றா கட்டி போட்டோம், யாரையுமே நான் குறை சொல்ல மாட்டேங்க. இருக்கிறங்க ரொம்ப வறுமையில்ல, ஒரு நாள் சாதிப்பங்க. நான் சினிமா உள்ள இருக்குது நிறைய திறமையா, லட்சியத்தை அடையணும் நான் இருக்கணும் பொறுமையா. நான் காதலிச்சேன்.